ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் ஒருவர் பிறந்த ராசி மற்றும் நட்சத்திரமானது அவர்களின் எதிர்கால வாழ்க்கை மற்றும் நேர்மறை எதிர்மறை குணங்களில் பாரிய தாக்கத்தை கொண்டிருக்கும் என தொன்று தொட்டு நம்பப்படுகின்றது. அந்த வகையில் குறிப்பிட்ட சில ராசியில் பிறந்தவர்கள் யாருடனும் எளிதில் ஒத்துழைக்க மாட்டார்கள். இவர்களை காதலிப்பது மிகவும் சவாலான விடயமாக இருக்கும். தாங்களின் கட்டுப்பாட்டில்தான் அனைத்தும் இருக்க வேண்டும் என்ற குணம் கொண்டவர்களாக இருப்பதால் துணையின் உணர்வுகளுக்கு இவர்களுக்கு கடினமான விடயமாக இருக்கும். அப்படிதான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என வாதிடும் ராசியினர் யார் யார் என இந்த பதிவில் பார்க்கலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் இரட்டை இயல்புக்கு பெயர் பெற்றவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தங்களின் உணர்வுகள் குறித்து யாருடனும் வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். இவர்களின் மர்மம் காக்கும் குணம் காதல் விடயத்தில் துணைக்கு மிகவும் சவாலாக அமையும். அவர்கள் துணையுடன் அதிகம் பேசுவதற்கு விரும்ப மாட்டார்கள். இவர்கள் எப்போதும் கிளர்ச்சியான மனநிலையிலேயே இருப்பதால் காதலில் அதிக முரண்பாடுகள் ஏற்படுவதற்கு வழிவகுக்கும். இவர்களை காதலித்தால் அனுசரித்து வாழ பழகிக் கொள்ள வேண்டியது அவசியம். கடக ராசியில் பிறந்தவர்கள் இயல்பாகவே அதிக உணர்திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் சிறிய விடயங்களுக்கும் அதிகம் உணர்ச்சிவசப்படுவார்கள். இதனால் யாருடனும் நெருக்கமாக இருப்பது இவர்களுக்கு கடினமான விடயமாக இருக்கும். அவர்கள் வெறுப்பை மனதில் தக்க வைத்துக் கொள்ளும் தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் காதல் விடயத்தில் தங்களின் விருப்பு வெறுப்புகளை அவ்வப்போது மாற்றிக்கொண்டே இருப்பதனால் துணைக்கு அசௌகரியமான உணர்வை ஏற்படுத்தும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் தீவிரமான பகுப்பாய்வு திறன் கொண்டவர்கள். இவர்களின் ஆராயும் குணம் துணையுடன் அதிக முரண்பாடுகள் ஏற்படுவதற்கு காரணமாக அமையும். இவர்கள் அதிகம் பிடிவாத குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஷூ இதனால் காதல் மற்றும் உறவுகளுடன் இணக்கமாக இருப்பது சவால் மிக்கதாகவே இருக்கும். இவர்களின் பொசசிவ் குணம் மற்றும் ஆதிக்கம் செலுத்தும் தன்மை துணையுமன் அதிக பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கும்.